பார்க்கலாம். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைக்கிறார். ரேவதி, ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி என பல மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழைப்பொழிவு பதிவாகி வருகிறது. குறிப்பாக தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் தொடர்ந்து நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மட்டுமின்றி இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை என்றும் தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் எல்லாம் கனமழைக்கான வாய்ப்பும் வரக்கூடிய பதினேழாம் தேதி வரை இருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சென்னையில் குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச இருப்பதன் காரணமாகவும், அது மட்டுமின்றி வங்கக்கடல் தெற்கு பகுதிகள், தெற்கு வங்கக்கடலின் வடக்கு பகுதிகள் உள்ளிட்ட பலதரப்பட்ட கடற்பகுதிகளிலும் கூட இந்த சூறாவளி காற்றுக்கான காரணங்கள் இருப்பதன் காரணமாக அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தின் காரணமாக பல பகுதிகளிலும் இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக பதினேழாம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினாறாம் தேதியை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, புது புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் மழைப்பொழிவு, அதாவது கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு பகுதிகளிலுமே மழைக்கான எச்சரிக்கை தொடர்ந்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரை குறிப்பாக நீலகிரி, கோவை உள்ளிட்ட இந்த இரண்டு மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த எச்சரிக்கை தற்பொழுது தொடர்ந்து நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களிலும் ஒவ்வொரு நாட்களை பொறுத்தவரை மழை பொழிவான அந்த அளவு மாறுபடுகிறது. அந்த அடிப்படையில் இந்த மலை மாவட்டங்கள் மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களில் அவ்வப்போது மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்தது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.